மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை 5வது பாசுரத்தில் அங்கே அந்த கோபிகைகள் எல்லாம் ஒரு பெரிய சந்தேகம். இங்கே கோபிகை என்று யாரை சொல்கிறோம்? ஆண்டாள், ஆண்டாளுடைய தோழிகள் அனைவரும் கோபிகைகளாகவே மாறிவிட்டார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், என்ன சந்தேகம் கேட்கிறார்கள் என்றால், நாம் இந்த 30 நாட்கள் விரதம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோமே, நாம் தொடங்கிய காரியம் தடங்கள் இல்லாமல் நடைபெறுமா? ஏனென்றால் அத்தனை பெரிய ஞானி வசிஷ்டர் குறித்து கொடுத்த அந்த பட்டாபிஷேக தேதியில் ராமனுக்கு பட்டாபிஷேகமே நடக்கவில்லை. நாமெல்லாம் எம்மாத்திரம், அவர்களுக்கு கால் தூசு கூட நாம் பெறமாட்டோம். நமக்கெல்லாம் எது ஞானம், எது பக்தி, எது பூஜை, எது வேதம், எது மந்திரம் எதுவுமே நமக்கு தெரியாதே. அப்படி இருக்கும் பொழுது நாம் தொடங்கிய காரியம் தடங்கள் இல்லாமல் நடைபெறுமா என்று ஆண்டாளிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது ஆண்டாள் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், வசிஷ்டர் உண்மையில் மிகப்பெரிய ஞானிதான். ஆனால் அவள் நாள் குறித்து கொடுத்தார் இல்லையா? அப்பொழுது அவர் எப்படி செய்தார்? அந்த கண்ணனை நினைத்து செய்தாரா? இல்லை, தாம் பெரிய ஞானி என்று அவர் தன்னை மட்டும் நினைத்து கொண்டு நாள் குறித்தார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்த கண்ணனுடைய கழல்களே சரணம் என்று இந்த விரதத்தை தொடங்குகிறோம். ஆக என்ன தடங்கள் வந்தாலும் அதை கண்ணன் தீர்த்து வைப்பான். இதில் உனக்கு என்ன சந்தேகம் என்று சொல்கிறார். சரி, எனக்கு அடுத்து ஒரு சந்தேகம் என்று சொன்ன உடனே அது என்ன மாயன் அப்படின்னு சொல்லிட்டு, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை சொன்னோம் இல்லையா? எதற்காக கண்ணனை மாயன் என்று சொல்கிறார்கள் என்றால், என்ன ஆச்சரியமான சேஷ்டிதங்கள். பிறந்தது சிறையில், அன்று இரவே என்ன செய்து விட்டான்? கோகுலத்திற்கு வந்து விட்டான். அப்படியெல்லாம் சேஷ்டிதங்கள் செய்பவனை வேறு என்ன சொல்ல முடியும்? மாயன் என்றுதான் சொல்ல முடியும். சரி, அதுக்கப்புறமா மாயனை மண்ணு வடமதுரை. எதற்காக வடமதுரைக்கு மண்ணு? என மண்ணுதல் என்றால் பொருந்தி இருத்தல். அப்ப சதா சர்வ காலமும் அங்கே அந்த பெருமாள் பொருந்தி இருக்கிறார் என்று பொருள். இது எப்படி சாத்தியம் என்று கேட்கிறீர்களா? 4 யுகங்களிலும் அங்கே பெருமாளுக்கு தொடர்பு உண்டு என்று சொல்கிறார்கள். அங்கே மதுராவில் பகவானின் சாநித்தியம் என்றும் இருக்குமாம். வாமன அவதாரம் எடுத்த பொழுது இந்த மதுவனத்தில் தவம் செய்தாராம். அதாவது திரேதாயுகத்தில் ராமனாக அவதரித்த பொழுது சத்ருக்கணன் இங்கு வந்து இந்த பட்டணத்தை ஏற்படுத்துகிறான். துவாபர யுகத்தில் கண்ணன் பிறந்தான். கலியுகத்தில் அர்ச்சாவதாரமாக இருக்கிறான் என்று சொல்கிறார். அடுத்தது தாயை குடல் விளக்கம். எதற்காக இங்கே தாயை? ஏனென்றால் அவனை பெற்றவள் அங்கே தேவகி அங்கே இருக்கும் பொழுது இங்கே யசோதைக்கு என்ன சிறப்பு என்று அவளுக்கு ஒரு ஏற்றம். ஏனென்றால் அந்த வயிற்றை பெருமைப்படும்படியாக செய்தான் என்று சொல்கிறார் இல்லையா? குடல் விளக்கம் செய்த அதற்கப்புறமா எதுவுமே சொல்லாம தாமோதரனை என்று எதற்கு தாமோதரனை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் தாய்க்கு கட்டுப்பட்டு நடித்தல், தாயிடம் பணிந்து இருத்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படித்தான் அந்த யசோதை இந்த கண்ணனை கட்டுவதற்கு எத்தனை முயற்சி செய்தால், கட்டுவதற்கு பார்த்தால் அந்த கயிறு நீண்டு கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் கண்ணன் இது போதும் இந்த விளையாட்டு என்று தன்னை சுருக்கிக் கொண்டு விட்டான். அந்த லீலையை நிறுத்திய பிறகுதான் அவளால் அந்த உரலில் அவனை கட்ட முடிந்தது. அப்படி கட்டுப்பட்டு நின்றான். அதனால் இங்கே குடல் விளக்கம் என்று சொன்னார். சரி, இத்தனையும் செய்ததால் தான் இந்த பாடல் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இத்தனை சந்தேகங்களும் நமக்கும் இருந்ததில்லையா? இந்த சந்தேகங்களை நாம் தீர்த்து கொண்டு விட்டோம். இதோ அவர்கள் அந்த விரதத்தை தொடங்கப் போகிறார்கள். இதோ நாமும் அவர்களை தொடர்ந்து தினமும் அந்த கண்ணனின் நாமத்தை சொல்ல, அவனுடைய புகழை கேட்க, அவனுடைய அருளை கேட்டு நாமும் செல்வோம். மகாபெரியவா சரணம்.